சொல்லுங்க, அந்த பிள்ளை சொல்லும். இப்ப இந்த பிள்ளைக்கு கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் படிப்பிக்கிற சிஸ்டம். அப்ப நான் மூணையும் சொல்லி தரேன், எப்படி படிக்கணும்னு சொல்லி தரேன். சொல்லிட்டு கேளுங்க, உம்மா என்ன சொன்னேன், உம்மா என்ன சொன்னேன், உம்மா என்ன சொன்னேன், அந்த பிள்ளை திருப்பி சொல்லும். அடுத்த பாடம் தான் ஒன்று பார்க்க படிக்கணும், ரெண்டாவது கேட்க படிக்கணும், மற்றது அடுத்தது என்ன சும்மா சொல்லுங்க பாப்போம், என்ன ஆகும்? ஃபீல் பண்ண படிக்கணும். என்னத்தை படிக்கணும்? ஃபீல் பண்ண படிக்கணும். உணர்ச்சி ஃபீல் பண்ண படிக்கணும். உணர்வுகள், தனக்கு வார உணர்ச்சிகளை படிக்கணும். தனக்கு வார ஃபீலிங் நல்லதா கெட்டதா சரியானதா பிழையானதான்னு விளங்க படிக்கணும். தனக்கு வரக்கூடிய உணர்ச்சிகளை அறிஞ்சு கொள்ள படிக்கணும். இது கட்டாயம் படிப்பிக்கப்படணும். ஒரு கணவன் மனைவி திருமணம் முடிச்சு ஒருத்தர் ஒருத்தரை விலகி கொள்றதுக்கு கிட்டத்தட்ட 15 மாசம் போகும். எவ்வளவு காலம் போகும்? கணவன் மனைவி, மனைவி கணவனை விலகுறதுக்கு எவ்வளவு காலம் போகும்? 15 மாசம் போகும். நான் போனஸா 3 மாசம் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறேன். ஏன் தெரியுமா? கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அந்த புது பொண்ணு புது மாப்பிள்ளை போய் காதல் ஒண்டி என்ன போய் லவ் ஒண்டிங்க தானே. கல்யாணம் முடிஞ்ச புதுசு இல்லைன்னா புதிய பொண்ணு புதிய பொண்ணு புதிய பொண்ணு மருமகன் மருமகன் எல்லாம் டேபிளுக்கே வரும். 6 மாசத்துக்கு போறோம் சட்டி நெய்க்கி போட்டுட்டு மூடி வச்சிருக்கோம். அது மொத 3 மாசம் எப்படி அது பொய்யா இறக்கம். அதுக்கு பிறகு கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விளங்குறதுக்கு கிட்டத்தட்ட 12 மாசம் இப்படி சுத்தி நிக்கணும் இந்த உலகம். அதுக்கு இடையில ஒரு பபா கிடைச்சா 2 வருஷம் 3 காலம் போகும். இந்த கிட்டத்தட்ட 15 மாசத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விலகி கொள்றதுக்கு என்ன செய்யணும்? கிட்டத்தட்ட 240க்கு மேற்பட்ட உணர்ச்சிகள் பரிமாறணும். 2 பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். கல்யாணம் முடிஞ்ச சும்மா அந்த அன்பாலேயே வாழ்ந்துட்டு போயில இந்த மனுஷனுக்கு ஆத்திரத்துல வாழ்வாங்க, சந்தேகத்துல வாழ்வாங்க, எரிச்சல்ல வாழ்வாங்க, நோயில வாழ்வாங்க, நொடியில வாழ்வாங்க. எத்தனை 240க்கு மேற்பட்ட உணர்ச்சிகள் 2 பேரும் பேசி பேசி செட்டில் பண்ணணும், செட்டில் பண்ணணும், செட்டில் பண்ணணும், செட்டில் பண்ணணும். அப்ப உணர்ச்சிகளை கையாளுதல். எனக்கு வார கோபம் நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியணும். வார கோபத்தை டக்குன்னு சில ஆட்கள் சொல்றேன், அல்ல அடிக்கிறது கொண்டு நாங்க எல்லாத்தையும் ஓப்பனா பேசிடுவோம், எல்லாத்தையும் நாங்க பட்ட பட்டன்னு செய்வோமா, பட்ட பட்டன்னு செய்வோம், பட்ட பட்டன்னு செய்யலா, இது என்ன விளாட்டா அப்படி செஞ்சேன். அப்ப புத்திசாலி சரியான முறையில என்ன செய்யப்படணும்? ட்ரெயின் பண்ணப்படணும். நான் ஆரம்பத்துல சொன்னேன், கராட்டே, நீச்சல், கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, இந்த மூணும் சரியான இடத்துல படிப்பிக்கப்படாட்டி இந்த உணர்ச்சியில குழப்பம் வரும். ஸ்பெஷலா செக்ஷுவல் சைட்ல ராங் போவாங்க. நீச்சல்.